ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சீரடியிலிருந்து உங்களுக்காக ஸ்ரீ சாய் சத்சரிதம். இன்றைக்கி நம்ம முப்பதாவது நாளில் முப்பத்தி இரண்டாவது அத்தியாயம் வந்து பார்க்க போகிறோம். முதலில் கண்ணுக்கு தெரியும் இம் சம்சார வாழ்க்கையை ஹேமந்த் பந்த் ஆலமரத்துடன் ஒப்பிடுகிறார். கீதையின் சொற்களில் வேர் மேலும் கிளைகள் கீழும் என்பதாக அதன் கிளைகள் மேலும் கீழும் பரவுகின்றன, குணங்களால் போஷிக்கப்படுகின்றன. அதன் துளிர்கள் புலன்களாகின்றன. அதன் வேர்கள் செயல்களாக மனிதர்களின் இவ்வுலகம் வரை நீண்டிருக்கின்றன. இவ்வுலகத்தில் அதன் ரூபமோ முடிவோ ஆரம்பமோ அல்லது அதன் பற்றுக்கோடோ தெரியாது. வலிமையான வேர்களுள்ள இந்த ஆலமரத்தை பற்றின்மை என்னும் கூரிய ஆயுதத்தால் வெட்டுவதன் மூலம் அதற்கப்பாலுள்ள பாதையை ஒருவன் தேட வேண்டும். அதில் செல்பவன் திரும்பி வருவதில் கிடையாது. அதில் செல்பவன் திரும்பி வருதல் கிடையாது. இப்பாதையில் செல்வதற்கு நல்ல வழிகாட்டியின், அதாவது குருவின் உதவி இன்றியமையாதது. ஒருவன் எவ்வளவுதான் கற்றறிந்தவனாக இருப்பினும், வேதாந்தங்களில் எவ்வளவுதான் ஆழ்ந்த அறிவு உடையவனாக இருப்பினும் தனது பயண முடிவை அவன் பத்திரமாக சென்றடைய முடியாது. வழிகாட்டி ஒருவர் அவனுக்கு உதவ அங்கிருந்தால் சரியான வழியை காண்பித்து பயணத்தின் போதுள்ள இடர்கள், குழிகள், கொடிய மிருகங்கள் இவற்றை ஒதுக்கி செல்ல முடியும். பயணமும் இலகுவானதாகிவிடும். இவ்விஷயத்தில் பாபாவின் சொந்த அனுபவமாக அவர் சொன்ன கதை உண்மையில் ஆச்சரியமானது. கேட்டறியும் போது நம்பிக்கை, பக்தி, ரட்சணை ஆகியவற்றை அளிக்கிறது. இப்போ நம்ம பாபா சம்பந்தமான கதைகள்லாம் பார்க்க போகிறோம். பாபாவோட வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒருமுறை எங்களில் நால்வர் மத சாஸ்திரங்களையும் மற்ற புத்தகங்களையும் படித்து கொண்டு இருந்தோம். இந்த நான்கு பேரில் சாயும் இருக்கார். அப்போ அவங்களுக்குள்ள ஆன்மீக ரீதியாக ஒரு சில விஷயங்கள்லாம் விவாதம் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தர், முதலாவதானவர் ஒருத்தர் வந்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அவரவர் ஆன்மாவை தத்தம் ஆன்மாவாலேயே உயர்த்த வேண்டும் என்றும் பிறரை நாடக்கூடாது என்றும் கூறினார். இதற்கு இரண்டாமானவர், இரண்டாவதாக இன்னொருத்தர் சொல்கிறாரு, யார் மனதை கற்று கட்டுப்படுத்துகிறானோ யார் மனதை கட்டுப்படுத்துகிறானோ அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். எண்ணங்கள், யோசனைகள் இவற்றிலிருந்து நாம் விடுபட்டவர்களாக இருக்க வேண்டும். நாம் இல்லாமல் இவ்வுலகத்தில் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொருத்தர், அதாவது மூன்றாவதாக இன்னொருத்தர் சொல்கிறாரு, இந்த உலகம் தோற்றம் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கிறது. அருவமே, அதாவது இந்த உருவமற்ற நிலை தான் நிலைத்தது, முடிவற்றது. எனவே நாம் நிலையான நிலையற்றவற்றை பகுத்துணர வேண்டும். நிலையானது மற்றும் நிலையற்றவற்றை நாம் வந்து பிரித்து பார்க்குற அறிவு நமக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. கடைசியாக நம்மளோட சாய் பேச ஆரம்பிக்கிறாரு, தீவிரமாக பேச ஆரம்பிக்கிறாரு. ஏட்டறிவு, அதாவது இந்த படிப்பறிவு பயனற்றது.
நமக்கு இடப்பட்ட கடமைகளை செய்து குருவின் பாதத்தில் உடல், மனம், ஐந்து பிராணன்கள் இவற்றை சமர்ப்பித்து விட வேண்டும். நம்ம சாய் சொல்கிறாரு, நல்லா கேட்டுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை ஆரம்பத்திலேருந்தே படிக்கிறார், ரொம்ப தீவிரமாக பேசுகிறாராம். ஏட்டறிவு, அதாவது இந்த படிப்பறிவு பயனற்றது. நமக்கு இடப்பட்ட கடமைகளை செய்து குருவின் பாதத்தில் உடல், மனம், ஐந்து பிராணன்கள் இவற்றை சமர்ப்பித்து விட வேண்டும். குருவே கடவுள், சர்வ வியாபி. இவ்வுறுதியான மனநிலை பெறுவதற்கு எல்லையற்ற திட நம்பிக்கை வேண்டும். இந்த மாதிரியான எண்ணம் நம்ம மனசில் வச்சுக்கணும் அப்படின்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. பாபா என்ன சொல்கிறார், நம்மளோட சாயி, எல்லையற்ற திடமான நம்பிக்கை வேணுமா, அதுதான் அவசியம் அப்படின்னு சொல்கிறார். இவ்வாறாக விவாதித்து கொண்டு சுற்றியிருந்த நாங்கள் நால்வரும் காடுகளில் கடவுளை தேடி அலையத் தொடங்கினோம். இந்த மாதிரி இவங்க நாலு பேரும் பேசிக்கிட்டு, அந்த நாலு பேரில் சாயும் இருக்கார், இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, கடவுளை தேடி ஒரு காட்டுக்குள்ளே வந்து போனாங்களாம். அதில் அந்த பாபா இல்லாமல் அந்த மூணு பேரும் அறிவின் துணை கொண்டே சுதந்திரமாக எவர் உதவியும் இன்றி தேட முயன்றனர். பாபா இல்லாமல் மற்ற மூணு பேரும் என்ன பண்ணுறாங்க, அவங்கவுங்களோட அறிவை யூஸ் பண்ணி அவங்கவுங்களோட ஐடியா படி கடவுளை தேடி போகிறாங்க. வழியில் ஒரு வனஜாரி, அதாவது எருமையின் மீது தானியத்தை கொண்டு சென்று விற்பவன் எதிர்படுறான், தோன்றுறான். அங்கே வந்து போயிட்டுருக்கான். அந்த வனஜாரி, இப்போது உஷ்ணமாக இருக்கிறது, இங்கே எவ்வளவு தூரம் போகிறீர்கள்? அப்போ அவர் கேட்குறாங்க, அந்த வனஜாரிங்கிறவர், அதாவது எருமையின் மீது தானியத்தெல்லாம் ஏற்றிட்டு போகிற ஒரு வியாபாரி, இங்கே வந்து ரொம்ப உஷ்ணமாக இருக்குது இந்த காட்டில், ரொம்ப டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக இருக்குது, எப்படி இந்த காட்டில் நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவங்க எல்லோரும் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து காட்டில் வந்து காட்டில் தேடுவதற்கு. அப்போ அந்த வனஜாரி திரும்பவும் கேட்குறாரு, எதை தேடி நீங்கள் இந்த காட்டில் வந்து போயிட்டுருக்கீங்க, என்னத்தை தேடுறீங்க இந்த காட்டில்? அதற்கு இந்த நாலு பேரும் சொல்கிறாங்க, பாபாவும் இருக்காங்க, நாங்கள் அவனுக்கு நம்ப முடியாத மழுப்பும் விதத்தில் ஒரு பதில் கொடுத்தோம். திக்கு திசை தெரியாமல் காட்டில் நாங்கள் அலைந்து கொண்டிருப்பதை கண்ட அவன் மனது இறங்கி காடுகளை முழுவதும் அறியாமல் திடீரென்று நீங்கள் இப்படி திசை தெரியாமல் அலையக்கூடாது, காடுகளிடையே நீங்கள் செல்ல விரும்பினால் ஒரு நல்ல வழிகாட்டியை அழைத்து செல்ல வேண்டும். இந்த கடுமையான உச்சி வேளையில் அனாவசியமாக ஏன் அலைந்து கொண்டு இருக்கிறீர்கள்? தேடும் உங்களது ரகசியத்தை நீங்கள் எனக்கு வெளியிட வேண்டாம். நீங்கள் என்ன தேடிட்டு இருக்கீங்களோ அதை நீங்கள் எனக்கு சொல்ல வேணாம். ஆனால் இந்த காட்டில் இப்படி வழி தெரியாமல் நீங்கள் அலைஞ்சிட்டு இருக்கக்கூடாது, யாராவது ஒரு வழித்துணையை நீங்கள் வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஆயினும் நீங்கள் அமர்ந்து சாப்பிட்டு நீர் குடித்து இளைப்பாறிய பின் செல்லலாம். உள்ளத்தில் எப்போதும் பொறுமையாயிருங்கள் என்று கூறினான். அவ்வளவு இனிமையாக பேசிய போதும் அவனது வேண்டுதலை நிராகரித்து விட்டு மேலே நடக்கத் தொடங்கினோம். அந்த வந்து ஆள் வந்து அவ்வளவு அறிவுரை சொல்கிறாரு இவங்க நாலு பேருக்கும். இந்த காட்டில் இப்படி கண்ணாப்பின்னான்னு அலையாதீங்க, ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது, மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்டுட்டு தண்ணிலாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போங்க, முடிஞ்சால் கூட வந்து ஒரு வழித்துணையை வந்து வச்சுக்கோங்க, ஏன்னா இந்த காட்டில் திக்கு திசை தெரியாமல் காணாமல் போயிடுவீங்க அப்படின்னு அவர் அவ்வளோ இனிமையாக பேசுகிறாரு. அப்படி இனிமையாக சொன்னாலும் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட பேச்சை மதிக்காமல் நிராகரிச்சுட்டு இவங்க பாட்டு தொடர்ந்து அந்த காட்டுக்குள்ளே நடக்க ஆரம்பிச்சாங்க. நாங்கள் தன்னறிவு நிரம்பியவர்கள் என்றும் ஒருவரின் உதவியும் எங்களுக்கு தேவையில்லை என்றும் நினைத்தோம். காடுகள் காடு பரந்ததாகவும் பாதையற்றதாகவும் இருந்தது. சூரிய ஒளி கூட உட்புகாத அளவுக்கு மரங்கள் அவ்வளவு நெருக்கமாகவும் உயரமாகவும் வளர்ந்து இருந்தன. எனவே நாங்கள் வழி தவறி இங்கும் அங்கும் நெடுநேரம் அலைந்து கொண்டு இருந்தோம். முடிவாக நல்லதிர்ஷ்டம் ஒன்றினால் மட்டுமே எங்கு விட்டோமோ அங்கேயே வந்து சேர்ந்தோம். நாலு பேரும் எங்கெங்கேயோ அலைஞ்சாங்க. ஒரு வழியாக என்ன பண்ணுறாங்க, எங்கே ஆரம்பித்தாங்களோ அந்த இடத்துலையே நாலு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. வனஜாரி திரும்பவும் எங்களை சந்தித்தான். அந்த எருமையில் அந்த தானியங்களை விற்றுட்டு போகிற அந்த வனஜாரி திரும்பவும் சந்திக்கிறாரு. அப்பொழுது அந்த வனஜாரி சாய் உட்பட நாலு பேரையும் பார்த்து கேட்குறாரு, உங்கள் புத்தி சாதுரியத்தை, உங்களோட சொந்த புத்தி சாதுரியத்தை மட்டுமே நம்பி வழியை நீங்கள் தவற விட்டு விட்டீர்கள். சிறிய அல்லது பெரிய விஷயங்களில் வழிகாட்ட ஒரு வழிகாட்டி நமக்கு எப்போதும் தேவை. வெறும் வயிற்றுடன் எந்த லட்சியத்திலும் வெற்றியடைய இயலாது. கடவுள் நினைத்தாலே அன்றி ஒருவரும் நம்மை வழியில் சந்திப்பது இல்லை. உணவு அளிக்கப்படுவதை மறுக்காதீர்கள். பரிமாறப்பட்ட பரிமாறப்பட்ட உணவு தள்ளிப்படக்கூடா தள்ளப்படக்கூடாது. கடவுளோட அருள் இல்லாமல் இப்படி நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னா, ஒருத்தவங்களை சந்திக்கிறோம் அப்படின்னா கடவுளோட அருள் இல்லாமல் நடக்காது. அது பாதையை தேடுறதா இருக்கலாம், இல்லைன்னா நம்மளோட வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்கான முயற்சி பண்ணிகிட்ருப்போம், திருமணத்துக்காக, இல்லை வேலை வாய்ப்புக்காக, படிப்புக்காக, இப்படி நம்மளோட நடக்கிற குடும்ப சம்மந்தமான எந்த விஷயமாக வேணால் இருக்கலாம். ஆன்மீகத்தோடு அப்படியே நம்ம கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதான் நம்மளோட வாழ்க்கையும். அப்படி போகும்போது வாழ்க்கையில் யாராவது ஏதாவது சந்திக்கிறோம் அப்படின்னா கடவுளோட அருள் இல்லாமல் சந்திக்க முடியாது. யாராவது ஒருத்தவங்க ஒரு உணவு கொடுக்குறாங்கன்னா அதுவும் வந்து கடவுளோட அருள் இல்லாமல் அந்த உணவு நமக்கு கிடைக்காது. அப்படி கிடைக்கிற உணவை நம்ம வந்து தள்ளிவிடக்கூடாது. அதான் அவர் சொல்கிறாரு, இந்த பரிமாறப்பட்ட உணவு வந்து தள்ளப்படக்கூடாது. ரொட்டி உணவு ஆகியவை கிடைப்பது வெற்றியின் அடையாளமாகும். இந்த மாதிரி உணவுலாம் கிடைக்கிறது, இந்த மாதிரி பிரசாதம்லாம் கிடைக்கிறது உங்களுக்கு ஒரு வெற்றியோட அடையாளம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கூறிக்கொண்டே அவன் மீண்டும் எங்களுக்கு உணவை வைத்து அமைதியுடனும் பொறுமையுடனும் இருக்கும்படி கூறினான். மீண்டும் என்னுடன் இருந்தவர்களுக்கு இந்த நல்ல விருந்தோம்பல் பிடிக்கவில்லை. அவனை நிராகரித்து விட்டு சென்று விட்டனர். தாகத்தையும் பசியும் தீர்த்து கொள்ளாமலேயே மூவரும் செல்லும் அளவுக்கு பிடிவாதமாக இருந்தனர். பாபா இல்லாமல் மற்ற மூணு பேரும் அவர் இந்த இந்த ஆள் இவ்வளோ தூரம் சொல்லியும் அவங்க என்ன பண்ணுறாங்க, பிடிவாதமாக இருக்காங்க. பசிக்குது ஆனால் சாப்பிட மாட்றாங்க, தாகமாக இருக்குது தண்ணி குடிக்க மாட்றாங்க, அந்த ஆளோட பேச்சை கேட்க மாட்றாங்க, நிராகரிக்கிறாங்க. அந்த ஆளோட பேச்சை வந்து நிராகரிக்கிறாங்க சாயை தவிர மற்ற மூணு பேரும். மூவரும் செல்லும் அளவுக்கு பிடிவாதமாக இருந்தனர். எனக்கு பசியாகவும் தாகமாகவும் இருந்ததால் வனஜாரியின் அசாதாரண அன்பின் அன்பினால் உருகினேன். பாபா மட்டும் அந்த வனஜாரியோட விருந்தோம்பலை ஏற்றுக்கிட்டாரு, அவரோட அன்பால் உருகினாரு. மிகவும் கற்றறிந்தவர்கள் என்று எங்களை நாங்கள் எண்ணிக்கொண்டோம். அன்புக்கும் இரக்க குணத்திற்கும் நாங்கள் புதியவர்களாகவே இருந்தோம். வனஜாரி கல்வி அறிவு அற்றவன், தகுதியற்றவன், கீழ்குலத்தை சேர்ந்தவன் என்றாலும் அவன் உள்ளத்தில் அன்பு இருந்தது. அவன் எங்களை உண்ண சொன்னான். மற்றவர்களை உயர்வாக நேசிப்பவன் உண்மையிலேயே உயர்த்தப்படுகிறான். அவனது விருந்தோம்பலை ஏற்றுக்கொள்ளுதலே ஞானத்தை ஏற்றுக்கொள்வதற்கான சிறந்த ஆரம்பமாகுமென நான் நினைத்தேன். அதான் சாய் வந்து நினைக்கிறாரு. எனவே அளிக்கப்பட்ட ரொட்டி துண்டை மிகவும் மரியாதையுடன் நான் ஏற்றுக்கொண்டேன். தண்ணீரையும் பருகினேன். அப்போது குருவே எங்கள் முன் வந்து நின்றார். எதை பற்றி சர்ச்சை என்று அவர் கேட்டார். நடந்த எல்லாவற்றையும் நான் சொன்னேன். பாபா கிட்ட வந்து அந்த குருவே காட்சி கொடுத்துருக்காரு. அந்த காட்டில் அவர் வந்துட்டார். இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு, எதை பற்றி சர்ச்சை நடந்துகிட்டு இருக்கு எனக்கு சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. பாபா அப்பா அவரோட குரு கிட்ட வந்து சொல்கிறாரு, எல்லாத்தையும் விளக்கமாக சொல்கிறாரு. அப்போது குரு நம்மளோட சாயை பார்த்து கேட்குறாரு, சாயோட குரு சாயை பார்த்து கேட்குறாரு, என்னுடன் வர விரும்புகிறாயா? உனக்கு தேவையானதை நான் காண்பிப்பேன். ஆனால் நான் சொல்லுவதில் நம்பிக்கையுடையவனே வெற்றியடைவான். என் கூட நீ வரியா? உனக்கு தேவையானதை நான் காண்பிக்கிறேன், ஆனால் நான் சொல்கிறத நீ நம்பணும். அப்படி நம்பினாதான் உனக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. மற்றவர்கள் அவர் கூறியதை ஒப்புக்கொள்ளாமல் அவரை விட்டு விட்டு சென்றனர். குரு சொல்லியும் மற்றவங்க எல்லாமே ஏற்றுக்க மாட்றாங்க. நமக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆணவம் எப்போதுமே என்ன சொல்கிறது, ஒரு விஷயம் நிறைய இருக்குது இந்த ஆன்மீகத்துலேயும். ஒரு சில விஷயம் நிறைய அந்த புத்தகம் அது இதுன்னு படிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கர்வம் வந்து வந்துடும். அந்த மாதிரி தான் இவங்களுக்கும் வந்துருச்சு. மற்ற மூணு பேரும் வந்து அவங்க குருவோட பேச்சை கூட கேட்க மாட்றாங்க. ஆனால் சாய் வந்து கேட்குறாரு. ஆனால் நான் அவரை வணங்கி அவரது கொள்கையை ஏற்றுக்கொண்டேன். பின்னர் அவர் என்னை ஒரு கேணிக்கு அழைத்து சென்றார். என் கால்களை கயிற்றால் கட்டினார். என்னை தலைகீழாக பக்கத்தில் இருந்த மரத்தில் தொங்கவிட்டார்.
கிணற்று நீர் மட்டத்திலிருந்து மூன்று அடி உயரத்துக்கு மேலே தொங்கவிடப்பட்டிருந்த எனக்கு தண்ணீர் கைகளுக்கோ வாய்க்கோ எட்டவில்லை. இவ்வாறாக என்னை தொங்கவிட்டு அவர் போய்விட்டார். எங்கு போனார் என்பது ஒருவருக்கும் தெரியாது. நாலைந்து மணி நேரம் கழித்து அவர் திரும்பி வந்தார். என்னை துரிதமாக வெளியில் எடுத்து எப்படி இருந்தது என்று கேட்டார். நான் பேரானந்தத்தின் உச்ச நிலையில் இருந்தேன். என்னை போன்ற முட்டாள்கள் அந்த பேரானந்தத்தை எங்க எங்ஙனம் விவரிக்க முடியும் என்று பதில் சொன்னேன். இவ்விடையை கேட்டு அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். என்னை அவர்பால் இழுத்து தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து என்னை அவரிடம் வைத்து கொண்டார். தாய்ப்பறவை தன் குஞ்சை பேணுதல் போன்று என்னை அன்புடன் கவனித்தார். அவருடைய குருகுலத்தில் என்னை சேர்த்து கொண்டார். எத்தகைய அழகுடையது அது! அங்கே என் பெற்றோர்களை மறந்தேன். பாசத்தை துறந்தேன். எளிதாக விடுவிக்கப்பட்டேன். அவரது கழுத்தை கட்டியணைத்து எப்போதும் அவரையே உற்று நோக்கி கொண்டிருக்க வேண்டும் என்று நினைத்தேன். அவரது ரூபம் எனது கண்மணியில் பதிக்கப்படாவிட்டால் நான் குருடாயிருப்பதே நலம். குருகுலம் அத்தகையது. அதனுள் ஒருமுறை நுழைந்த யாரும் வெறும் கையுடன் திரும்பி வர இயலாது. எனது வீடு, சொத்து, தாய், தந்தை அனைத்தும் முழுக்க முழுக்க குருவேயானார். எனது உணர்வுகள் எல்லாம் தங்கள் இடத்தை விட்டுவிட்டு எனது கண்களிலேயே ஒருமை அடைந்தன. எனது பார்வை அவரை மையமாக கொண்டிருந்தது. எனது தியானத்தின் ஒரே லட்சியமாக அவர் இருந்தார். அவரை தவிர பிறரை பற்றி நான் உணரவில்லை. இவரே எனது குரு. அவரை தியானம் செய்யும் போது எனது மனம் புத்தியும் அசையாமல் நின்றுவிட்டன. இவ்வாறாக நான் அமைதியாக இருக்க வேண்டியதாயிற்று. அமைதியுடன் அவரை வணங்க வேண்டியதாயிற்று. நீங்கள் முழுவதும் வேறான காட்சிகளை காணும் மற்ற குருகுலங்கள் உள்ளன. ஞானத்தை பயில்வதற்காக சீடர்கள் அங்கு செல்கிறார்கள். பணம், காலம், உழைப்பு இவைகளை செலவழிக்கிறார்கள். ஆனால் முடிவாக அவர்கள் வருத்தப்பட நேரிடும். அங்கேயுள்ள குரு தனது இரகசிய ஞானத்தை பற்றியும் தனது நேர்மையை பற்றியும் பெருமையடித்து கொள்கிறார். தனது புனித தன்மையையும் தூய்மையையும் அவர் ஒரு காட்சியாக கொள்கிறார். ஆனால் அவர் தன் உள்ளத்தில் பட்சமாயில்லை. தனது புகழை பற்றியே அவர் பல பட புகழ்ந்து பாடிக்கொள்கிறார். ஆனால் அவரது சொந்த மொழிகளே அடியவர்களை உருவாக்குவது இல்லை. ஆனால் அவரது சொந்த மொழிகளே அவர்கள் அடியவர்களை உருவாக்குவது இல்லை. அவர்களும் தெளிவடைவது இல்லை. தன்னை அறிதலை பொறுத்தவரை அவரிடம் ஒன்றும் இல்லை.
சீடர்களுக்கு அத்தகைய பள்ளிகள் எந்த விதத்தில் பயன்படும்? அதனால் அவர்கள் நன்மை அடைய மாட்டார்கள். இதற்கு முன்னர் குறிப்பிட்ட குருவானவர் வேறு விதமானவர். அவரது அருளால் எவ்வித முயற்சி படிப்பும் இன்றியே ஞானம் தானாகவே எனக்கு பளிச்சிட்டது. நான் எதையும் தேடவில்லை. ஆனால் எனக்கு எல்லாம் வெள்ளிடை மலையென விளங்கியது. குரு மட்டும் தலைகீழ் தொங்க விடுதல் எவ்வாறு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை அறிவார். அந்நான்கு பேர்களுள் ஒருவன் கர்மகர்த்தா. அவனுக்கு எவ்வாறு சில சடங்கு முறைகளை செய்வது அல்லது செய்யாமல் இருப்பது என்று மட்டுமே தெரியும். இரண்டாவது ஆனவன் ஞானி, தனது ஞான பெருமையில் ஊறியவன். மூன்றாவது ஆள் கடவுள் ஒருவரே ஆட்டுவிப்பவர் என்று நம்பி அவரிடம் தம்மை முழுமையாக சரணாகி விட்டவன், சரணாகி விட்ட பக்தன். மூவரும் விவாதித்து வாதம் பண்ணி கொண்டு இருக்கையில் கடவுளை பற்றிய கேள்வி எழுந்தது. முறையான வழிகாட்டுதல் இல்லாத அறிவுடன் அவரை தேடிக்கொண்டு போனவர்கள் விவேகம், பற்றின்மை இவைகளின் அவதாரமான சாயி நால்வருள் ஒருவர். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம், ஒரே லைன் தான். இந்த கதைகள் மூலமாக, சாயோட இந்த கதைகள் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், சாய் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நம்ம எல்லாரும் கடவுளை அடையணும், இறைவனோட அருளை பெறணும் அப்படின்னா குருவோட வழிகாட்டுதல் இல்லாமல் நம்ம கடவுளை அடையவே முடியாது. நமக்கு குரு தேவை. அந்த குரு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் இங்கே வந்து சொல்லிட்டாங்க. தன்னைத்தானே பற்றி பெருமை பேசிக்குவாங்க. நீங்கள் சந்திச்சிருக்கீங்களா என்னன்னு தெரியல, நான் ஒரு சில நண்பர்களை சந்திச்சிருக்கேன். குருங்கிற பேரில் அவங்களோட சுயபுராணமே பாடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட சுயபுராணம் தம்பட்டம் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால நமக்கு பணம் செலவாகும். அங்கே போனோம் அப்படின்னா ஏதாவது தட்சணை கொடுப்போம், ஏதாவது டொனேஷன் கட்டுவோம், அப்புறம் என்ன பண்ணுவோம், நம்மளோட நேரத்தை செலவு பண்ணுவோம். இதெல்லாம் செலவு பண்ணி நமக்கு என்ன வரும்? பணமும் செலவு பண்ணி நேரமும் போய் நமக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காது, சரியான வழிகாட்டுதல் இருக்காது. திரும்பி வந்ததுக்கப்புறம் நம்ம கடவுளை பற்றி ஒன்றுமே பேச மாட்டோம். ஃபுல்லாக என்ன பண்ணுவோம், அவங்கள பற்றியே தான் பேசிக்கிட்டு இருப்போம். அவர் யார் தெரியுமா, அவர் வந்து அது பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம கே கேட்டது ஃபுல்லாக அவரோட தற்பெருமையை தான் கேட்டிருக்கோம். அப்போ அவரோட தற்பெருமையை தான் நம்ம வந்து பறைசாற்றுவோமே தவிர கடவுளை அடைவதற்கான வழியே நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம சாயி ரொம்ப எளிமையானவர். நான் ஒன்றும் கிடையாது, நான் பக்கிரி, நான் என்கிட்ட ஒன்றுமே கிடையாது, நானே யாசகம் கேட்டு சாப்பிட்றேன், நீ கடவுளை கும்பிடு, ஆன்மீக பாதையில் போ, நம்பிக்கையோடு இரு, நல்லதை நின, இதை மட்டும்தான் போதிச்சார். இதை தான் சரியாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு குருவை தேர்ந்தெடுக்கும் போது, ஒரு உபன்யாசம் கேட்கும்போது தற்பெருமை பேசுபவர்களை தவிர்த்துட்டு அந்த இடத்துல இருந்தீங்கன்னா உங்களோட பணமும் செலவாகும். அந்த பூஜை பண்ணுறேன், இந்த பூஜை பண்ணுறேன், அன்னதானம் பண்ணுறேன், டொனேஷன் அது இதுன்னு சொல்லிட்டு பணத்தையும் வாங்கிக்குவாங்க, நம்மளோட நேரமும் செலவாகும். ஆனால் கடவுளை அடைவதற்கான அந்த உணர்வோ அந்த ஒரு வழியோ நமக்கு தெரியவே தெரியாது, பாதையே கிடைக்காது. மாறாக நம்ம புதுசு புதுசாக பூஜை முறைகளை தான் கற்றுக்கிட்டு இருப்போம். விளக்கை இப்படி ஏற்றுங்க, அந்த மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அவரோட வழியில தான் நம்ம போயிட்டுருப்போம் தவிர கடவுளை தேடி போகிற வழியில் நம்ம போகவே முடியாது. அதை கரெக்டாக அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். அவரே பிரம்ம அவதாரமாக இருந்தும் ஏன் அவர்களுடன் சேர்ந்து முட்டாள்தனமாக நடந்து கொள்கிறார் என்றும் சிலர் கேட்கலாம். மக்கள் நன்மையடைவதற்கும் அவர்கள் தம்மை பின்பற்றும்படி தாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கவுமே அவர் இவ்விதை செய்தார். இப்போ ஒரு கேள்வி இருக்கலாம், சாயே ஒரு பிரம்ம அவதாரம் தானே, சாயே ஒரு கடவுளோட அவதாரம், அவர் ஏன் இப்படி ஒரு குருக்கிட்ட போய் சேரணும், ஏன் ஒரு குருவோட வழிகாட்டுதலை பின்பற்றணும், இப்படி ஒரு கேள்வி இருக்கலாம்ல, கேட்கலாம்ல. அதை தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஒருத்தங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா வாழ்ந்து காமிக்கணும், நடந்து காமிக்கணும். அப்போ தான் மற்றவங்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க முடியும். அதுக்காக தான் சாய் வந்து இதை வந்து செஞ்சார். கிருஷ்ண பரமாத்மாவும் ஒரு குருகுலத்தில் பயின்றாரு, ஸ்ரீராமனும் ஒரு குருகுலத்தில் பயின்றார். தாமே ஒரு அவதாரமாக இருந்தும் கீழான வனஜாரியை மதித்து உணவே கடல் என்ற உறுதியான நம்பிக்கையுடன் அதை ஏற்றுக்கொண்டார். வனஜாரியின் விருந்தோம்பலை ஏற்காதவர்கள் எங்கனம் கஷ்டப்பட்டார்கள் என்று குருவின்றி ஞானம் அடைவது இயலாது என்பதையும் அவர் காண்பித்தார். ஸ்ருதி நமக்கு மாதா பிதா குருவின் வழிபாட்டையும் புனித கிரந்தங்களை கற்பதையும் கற்பிக்க வேண்டுவதையும் வற்புறுத்துகிறது. இவைகளை நமது மனதை தூய்மைப்படுத்தும். இத்தூய்மை செய்யப்பட்டாலே ஒழிய தன்னை அறிதல் இயலாதது ஆகும். உணர்ச்சிகளோ மனதோ புத்தியோ ஆன்மாவை எட்டுவது இல்லை. காணுதல் அறிந்து கொள்ளுதல் இவ்விஷயத்தில் நமக்கு உதவாது. குருவின் அருள் ஒன்றே எண்ணப்படுவது ஆகும். நமது வாழ்க்கையின் லட்சியங்களான தர்மம், அர்த்தம், காமம் ஆகியவை நமது முயற்சியாலேயே அடையப்படுகிறது. ஆனால் மோட்சம், விடுதலை குருவின் உதவியாலேயே அடையப்படுகிறது. சாயியின் தர்பாரில் பல மனிதர்கள் தோன்றி தங்கள் பாத்திரத்தை நடித்தார்கள். ஜோசியர்கள் வந்து தங்கள் ஜோசியங்களை கூறினார்கள். இளவரசர்கள், கனவான்கள், ஏழைகள், பணக்காரர்கள், சன்னியாசிகள், யோகிகள், பாடகர்கள் மற்றும் பலரும் தரிசனத்திற்காக வந்தனர். மகார் கூட வந்து தனது ஜோகரை, அதாவது கீழ் ஜாதியினர் வந்தனத்தை தெரிவித்துவிட்டு சாய்பாபாவே தனது மாயி பாபா உண்மையான பெற்றோர் என்றார்கள். ஜால வித்தைக்காரன், வில்லுப்பாட்டுக்காரன், குருடு, நொண்டி, பாடகர்கள், நாட்டியக்காரர்கள், விளையாட்டு வீரர்கள் இவ்வாறாக மற்றும் பலரும் வந்தனர். உரிய வரவேற்பு அளிக்கப்பட்டனர். வனஜாரியும் தனது தருணத்தில் தனக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரத்தை நடித்தான். நாம் இப்போது வேறொரு கதைக்கு போவோம்.
உண்ணாவிரதமும் திருமதி கோகலேயும். பாபா ஒருபோதும் பட்டினி இருந்தது இல்லை. மற்றவர்களையும் பட்டினி இருக்க அனுமதிக்கவில்லை. விரதம் இருப்பவன் மனது அமைதியாய் இருப்பதே இல்லை. பின்னர் அவன் எங்ஙனம் பரமார்த்திகத்தை அடைய முடியும்? வெறும் வயிற்றுடன் கடவுள் அறியப்பட மாட்டார். முதலில் ஆன்மா சாந்தப்பட வேண்டும். வயிற்றில் உணவின் ஈரம் இல்லையாயின் அவர் தம் புகழை எந் நாவுடன் நாம் இசைக்க முடியும்? கடவுளை எந்த கண்களுடன் பார்க்க முடியும்? அல்லது எந்த காதுகளால் தான் அவரை புகழ கேட்க முடியும்? புகழை கேட்க முடியும்? சுருக்கமாக நமது எல்லா உறுப்புகளும் அவைகளுக்குரிய போஷிப்பை பெற்று நன்றாக இருக்கும்போது கடவுளை அடைவதற்குரிய பக்தி மற்றும் பல சாதனைகளையும் நாம் பெற முடியும். எனவே பசியாக இருந்தாலோ பசியோடு இருந்தாலோ மிகவும் உண்பதோ ஆகாது. உடலுக்கும் மனதுக்கும் மிதமான போக்கே உண்மையில் நல்லது. பட்னியாகவும் கிடக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. மிதமான போக்கே உண்மையில் நல்லது. உடலுக்கும் மனதுக்கும் உடலுக்கும் மனதுக்கும் மிதமான போக்கே உண்மையில் நல்லது. திருமதி கோகலே என்ற பெண்மணி பாபாவின் பக்தியான திருமதி காக்ஷிபாய் கனிட்கர் என்பவளிடமிருந்து தாத்தா கேல்கருக்கு ஒரு அறிமுக கடிதம் வாங்கி வந்தாள். அதற்கு முந்தின தினம் பாபா தாத்தா கேல்கரிடம் தமது குழந்தைகளை ஷிம்காவின் புனித நாட்களின் போது பட்டினி இருப்பதை தாம் அனுமதிக்க முடியாது என்று கூறினார். அடுத்த நாள் அந்த பெண்மணி தாத்தா கேல்கருடன் சென்று பாபாவின் முன் அமர்ந்து உடனே அவளை நோக்கி பாபா உடனே அவளை நோக்கி பட்டினி இருக்க தேவை என்ன என்று கேட்டார். தாத்தா பாட்டின் வீட்டிற்கு போய் பூரண போலியை கடலை மாவு வெல்லம் சேர்ந்து கோதுமை ரொட்டி செய்து அவள் குழந்தைகளுக்கு கொடுத்து நீயும் உண்பாய் என கூறினார். பண்டிகை நன்னாட்கள் இருந்தன. திருமதி கேல்கர் அப்போது வீட்டு விளக்கமாகி இருந்தாள். தாத்தா பாட்டின் வீட்டில் சமையல் செய்ய ஒருவரும் இல்லை. எனவே பாபாவின் அறிவுரை காலத்தினார் செய்ததாயிற்று. திரும திருமதி கோகலே தாத்தா பாட்டின் வீட்டிற்கு செல்ல வேண்டியது ஆகிற்று. சொல்லியபடி அப்பண்டத்தை செய்ய வேண்டியது ஆயிற்று. அன்றைக்கு அவள் சமைத்து மற்றவர்களுக்கும் போட்டு தானும் உண்டாள். என்ன அருமையான கதை! எத்தகைய ஆழமான படிப்பினை! பாபாவின் எஜமானர். பாபா தமது பால்ய பருவத்தின் கதை ஒன்றை பின்வருமாறு சொன்னார். நான் சிறு பையனாக இருந்தபோது உணவுக்காக வேலை தேடிக்கொண்டு இருந்தேன். பீட்காவனுக்கு சென்றேன். அங்கு எனக்கு எம்ப்ராய்டரி வேலை கிடைத்தது. ஒரு துன்பத்தையும் பாராது எந்த ஒரு துன்பத்தையும் பாராது கடுமையாக உழைத்தேன். முதலாளி என் மீது மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். எனக்கு முன் மற்ற மூன்று பையன்களுக்கும் மூன்று பையன்களும் வேலை செய்தனர். முதல்வன் அது மொத்தம் மூணு பேர், பாபா இல்லாமல் மூணு பேர் வேலை செஞ்சாங்களாம். முதலாவதாக இருக்கிற பையனுக்கு ஐம்பதும், இரண்டாவதாக இருக்கிற பையனுக்கு நூறும், மூன்றாவதாக இருக்கிற பையனுக்கு நூற்றம்பதும் வந்து சம்பளமாக வந்து வாங்கினாங்களாம். இவர்களின் மொத்தமான கூட்டுத்தொகை இரண்டு பங்கு போல் நான் பெற்றேன். இவங்களோட மொத்த சம்பளத்தையும் கூட்டினா எவ்வளோ வருமோ அதை விட இரண்டு மடங்கு பாபா வந்து சம்பளமாக வந்து பெற்றாராம்.
எனது புத்தி சாதுரியத்தை கண்ட முதலாளி என்னை நேசித்தார், துதித்தார், அதாவது புகழ்ந்தார். முழு ஆடை, தலைக்கு டர்பன், உடம்புக்கு ஷேலா அதாவது சால்வை முதலியவற்றை தந்து என்னை கௌரவித்தார். இவற்றை உபயோகிக்காமல் நான் பத்திரமாக வைத்து இருந்தேன். எந்த ஒரு மனிதன் அளிப்பதும் நெடுநாள் இருப்பது இல்லை, அது முழுமையடைவதும் அல்ல. ஆனால் எனது எஜமானர் கடவுள் அளிப்பதோ காலம் முடியும் வரை நிலைத்து இருக்கும். அவரின் வெகுமதியை வேறெந்த வெகுமதியுடன் ஒப்பிட முடியாது. எனது எஜமானரோ எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் என்கிறார். ஆனால் எல்லோரும் என்னிடம் வந்து கொடு கொடு என்கிறார்கள். நான் கூறுவதன் பொருளை ஒருவரும் கவனத்துடன் பார்ப்பது இல்லை. நான் கூறுவதன் பொருளை ஒருவரும் கவனத்துடன் பார்ப்பது இல்லை. எனது எஜமானரின் கஜானா நிரம்பி இருக்கிறது, நிரம்பி வழிகிறது. நான் கூறுவதாவது, வண்டி பாரங்களில் வண்டி பாரங்களில் இச்செல்வத்தை எடுத்து செல்லுங்கள். வண்டி எடுத்துட்டு வந்து இந்த செல்வத்தெல்லாம் எடுத்துட்டு போங்க. சத்தியவதியான தாயாரின் ஆசீர்வதிக்கப்பட்ட மகன் இச்செல்வத்தால் தன்னை நிரப்பிக்கொள்ளட்டும். எனது பக்கீரின் திறமை, எனது பகவானின் லீலை, எனது எஜமானரின் இயற்கையான செயல் வன்மை, இவை மிகவும் நூதனமானவை. என்னை பற்றி என்ன என்னை பற்றி என்ன? உடம்பு மண் மண்ணுடன் கலந்துவிடும். உடம்பு மண்ணுடன் கலந்துவிடும். இந்நேரம் இனிமேல் மீண்டும் வராது. இந்த நேரம் மீண்டும் வராது. நான் எங்கோ செல்கிறேன், எங்கோ அமர்கிறேன். மாயை என்னை கடுமையாக தொல்லைப்படுத்துகிறது. இருப்பினும் எனது மாந்தர்களுக்காக எப்போதும் நான் ஆசை பூண்டு கவலைப்படுகிறேன். எதையாவது ஆன்மீக முயற்சி செய்யும் ஒருவன் அதன் பலத்தை அறுவடை செய்கிறான். எனது மொழிகளை கேட்பவன் விலை மதிப்பற்ற சந்தோஷத்தை பெறுகிறான். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.